Hello friends, welcome to Devi's kitchen. இன்றைக்கி mutton biryani எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே பிரியாணினாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் மட்டன் பிரியாணினா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குக்கரில் கொஞ்சம் கூட குழையாமல், அடி பிடிக்காமல், நல்லா உதிரி உதிரியாக, நல்லா டேஸ்டியாக நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து ஃபிஃப்டி எம்எல் இருக்கும். அடுத்ததாக மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் வந்து மட்டன் பிரியாணிக்கு அதிகமாக போட தேவையில்லை, ஏன்னா மட்டன்லேயே கொழுப்பு இருக்கும், அதனால் குறைவாகவே சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் ஆறு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, நாலு ஏலக்காய், மூணு பிரிஞ்சி இலை. இப்போ இது எல்லாத்தையுமே குக்கருக்குள்ளே போட்டுக்கலாம். இதெல்லாம் எண்ணெயில் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஆறுநூறு கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். ஆறுநூறு கிராம் அரிசி தான் போட போகிறேன். சேம் நம்ம எந்த அளவுக்கு மட்டன் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அரிசி போட்டால் Biryani டேஸ்ட் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இப்போ அடுத்ததாக நாலு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்னசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் உள்ளே போட்டுக்கலாம். ஆஃப் கேஜிக்கு ஐம்பது கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். நான் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கும் அவ்வளவுதான் போட்டிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் ஆறுநூறு கிராம் மட்டன் ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மட்டனை நம்ம குக்கருக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ ஒரு வாட்டி மசாலாவையும் மட்டனையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மசாலாவில் மட்டன் கொஞ்ச நேரம் நல்லா வதங்குற வரைக்கும் விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதில் கால் கப் தயிர் போட்டுக்கோங்க. திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ திரும்பவும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த மாதிரி கலந்து விடும்போது மட்டனே நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மட்டனில் உப்பு காரம் ஏறுறதுக்காக விடலாம். இப்போ இதில் ஆறு பச்சை மிளகாய் போடுறேன். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டே வெங்காயம் போடும்போதே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். இப்போ போடுறேன். நீங்கள் எப்போவுமே வெங்காயம் தக்காளி சேர்க்கும் போதே பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மட்டன்லேயே தண்ணி நிறைய இருக்கிறதால அரிசிக்கு தண்ணி குறைவாக ஊற்றணும். நம்ம நார்மலாக சாதம் செய்கிற அரிசிக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். ஆனால் பாஸ்மதி அரிசிக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றினாலே போதும். நான் இந்த கப்பில் மூணு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கப் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். மீதி மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஆனால் மட்டன்லேயே தண்ணி விடுங்கிறதால ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றினாலே போதும். மட்டன்லேயே ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்துடும். நம்ம அதுக்கு மேலே தண்ணி ஊற்றினோன்னா Biryani குழஞ்சிரும். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நாலு விசில் விட்டுடலாம். அப்போ தான் மட்டன் நல்லா வேகும். இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிடலாம். இப்போ நாலு விசில் வரட்டும். இப்போ பாருங்கள், நாலு விசில் விட்டு ப்ரெஷர் இறங்கிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி மசாலாலாம் போட்டுட்டு மட்டனை வேக வைக்கும்போது மசாலாவில் மட்டன் உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மட்டன் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் மீதி இருக்கிற ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நான் ஏற்கனவே ஒரு கப் தேங்காய் பால் ஊற்றி இருந்ததால் மீதி ரெண்டு கப் தண்ணியை இப்போ ஊற்றுறேன். மொத்தம் மூணு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம நாலரை கப் ஊற்றணும். மட்டன்லேயே தண்ணி விட்டுருக்கோங்கிறதால நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு ஊற்றினா போதும், நம்மளுக்கு சாதம் கொஞ்சமும் குழையாமல் Biryani சூப்பராக வரும். இப்போ இதெல்லாம் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு வாட்டி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு உப்பு காரம் குறைவாக இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ ஆஃப் கேஜி பாஸ்மதி அரிசியை ரெண்டு வாட்டி நல்லா கழுவி இருபது நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அரிசியை இப்போ குக்கருக்குள்ளே போட்டுடலாம். அரிசி போட்டதுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. ரொம்ப அழுத்தி கலக்காதீங்க. லைட்டாக இந்த அளவுக்கு கலந்தாலே போதும்.
இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சுட்டு ஐ ஃப்ளேமில் ஒரு விசில் விடுங்க போதும். ஐ ஃப்ளேம்லேயே வைங்க, அப்போ தான் நம்மளுக்கு Biryani குழையாமல் அரிசி நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரெஷர் இறங்கியிருக்கு. ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், Biryani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே தெரியுது கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதை ரொம்ப அழுத்தி கலக்காமல் லைட்டாக இந்த மாதிரி சைடில் இருந்து கலந்து விடுங்க. ரொம்ப அடியிலேருந்து நம்ம எடுத்து கலந்தோன்னா அந்த சூட்டுக்கே குழஞ்சிரும். மெதுவாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் Biryani உதிரி உதிரியாக ரொம்ப அருமையாக வந்திருக்கு. சூப்பரான mutton biryani ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.